வணக்கம். இனி நம்ம பார்க்க போகிறது என்னன்னா, 1983 வந்த திரைப்படம், சூப்பர் ஹிட்டான திரைப்படம், தலைவர் ரஜினிகாந்த் அவர்கள் நடித்த மெகா ஹிட்டான திரைப்படம் அடுத்த வாரிசு படத்தை பற்றி தான். இந்த படத்தை பற்றி நம்ம இப்போ எதுக்கு பார்க்க போறோம் சொல்றீங்களா? வாங்க பார்ப்போம்.
என்ன மாதிரி வேஷம் போட்டு ராணியை ஏமாத்துறியா?
இந்த படம் கிட்டத்தட்ட வந்து 83ல வந்த படம், 83. கிட்டத்தட்ட வந்து ஒரு 42 வருஷம் மேலே இந்த படம் ஆயிடுச்சு. ஆனால் 42 வருஷம் ஆயும் இந்த படம் வந்த மாதிரி 42 வருஷமா அப்படின்னு தெரியல. ஏன்னா இப்போ இந்த படம் வந்து ஒவ்வொருத்தர் மக்கள் மத்தியிலையும் சரி, தலைவர் ரசிகர்களுக்கும் சரி, மனசுல வந்து நீங்காத இடம் பிடித்த திரைப்படம் இந்த திரைப்படம் அடுத்த வாரிசு. ஏன்னா 42 வருஷமா தெரியல, இப்போ வந்து ஒரு புது படம் பார்க்குற மாதிரி தான் இந்த படத்தை நம்ம பார்த்துன்னு இருக்கோம்.